வாய்ப்பளித்தமைக்கு நன்றிகள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க சேனல்ல வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த கதை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்படின்னு நீங்க என்ன பண்ணணும், இந்த வீடியோக்கு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ நல்லா இருக்குதுன்னு மட்டும் சொல்லாம உங்களுக்கு இதே மாதிரி வேற என்னென்ன பிரமாதமான கதை வேணும்னு சொல்லணும். சரி வாங்க, இந்த 5வது எபிசோடுக்குள்ள போகலாம். மூஞ்சில டேட்டோ போட்டவன் ஹீரோவோட பிரதர் முதுகுலயே ஒரு இறக்கி இறக்கி இருப்பான்ல, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு காட்டுறாங்க. முதுகுல கத்தி இறங்கின உடனே ஹீரோவோட பிரதர் முகத்துல டேட்டோ போட்டான்ல, அவனோட மூஞ்சில 4-5 குத்துவோட எங்க வந்தவங்களாம் பதறி அடிச்சுட்டு ஓட்டம் பிடிச்சிடறாங்க. இவனுக்கு ஓட்டம் பிடிக்கிறத கார்ல இருந்து இந்த வயசான போலீஸ் பாக்குறாப்ல. ஹீரோவோட பிரதர் கதையை முடிக்கிறதுக்கு ஆல்ரெடி இவனுங்க திட்டம் போட்டுட்டானுங்க. ஹீரோவோட பிரதரும் சரி மேல போயிட்டு மருந்து போட்டுக்கலான்னு போக, இந்த நேரம் முன்னாடி மாஸ்க் போட்டவன் ஹீரோ பிரதர் கிட்ட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறான். இவன் வேற யாரும் கிடையாது, 11 வருஷத்துக்கு முன்னாடி கேப்டன் ஓவோட பையனை பார்லயே ஒருத்த கொலை பண்ணிருப்பான்ல, அதுவும் இவன் தான். இப்போ நிகழ்காலத்துல ஹீரோ கார்ல போய்கிட்டு இருக்கும்போது பிரிட்ஜ்ல இருந்து கீழே தள்ளி விட்டுருப்பான்ல, அதுவும் இவன் தான். ஹீரோவோட பிரதரை கொன்னதும் இவன் தான். இவன் நிஞ்சாவா என்ன, கையில கூனாய் மாதிரி ஒண்ணு வச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு இறக்கிக்கிட்டு இருக்க. சரியா ஹீரோவோட பிரதர் கையிலேயே இறங்கிருது. இவரும் இதுக்கெல்லாம் ஆசராம இவனை தூக்கி போட்டு சொருகிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இடுப்புல கத்தி குத்து வாங்கியிருப்பாரு. அதனால கொஞ்சம் கொஞ்சமா ரத்தம் போய்கிட்டு இருக்க மனுஷன் டயர்டாக ஆரம்பிக்கிறாரு. அசந்த நேரத்துல நாடி நரம்ப கட் பண்ணிட்டு அடுத்த கட்டமா கழுத்திலேயே ஒரு இறகு. கொலகாரனும் அவ்வளவுதான், இந்த கத்தியை எடுத்த உடனே உன் கதை முடிஞ்சிருன்னு எடுக்க கழுத்துல இருந்து ரத்தமா ஊத்திக்கிட்டு இருக்கேன். ஹீரோவோட பிரதர் இங்கே இறந்து போக திட்டம் போட்ட மாதிரியே அடுத்த கட்டமா போலீஸ்காரன் இங்க வரான். இவனும் பிரதரை பார்த்துட்டு, அடப்பாவீங்களா, கதையை முடிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி கொத்து புரோட்டா மட்டும் கொத்தி போட்டு வச்சிருக்கானுங்க. பொடி பசங்க நினைச்சா ஈவு இறக்கமே இல்லாம இப்படி பண்ணி வச்சிருக்காங்கன்னு. இதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ரோந்து பணியில இருந்த ஒரு போலீஸ் நான் பேசுறேன், சீக்கிரம் வாங்க இங்க கொலை நடந்திருக்குன்னு எல்லா விஷயமும் நடந்திருக்கு. இப்போ போன எபிசோட்ல ஹீரோ வந்துட்டு இருந்த காரு பாலத்துல இருந்து கீழே விழுந்திருக்கும்ல, அந்த காரை போலீஸ்காரங்க கண்டுபிடிக்கிறாங்க. இங்க வேலை செய்யறவங்களும் சலுப்போடையே, எப்பா எவ்வளவு நேரமா தேடி இருக்கோம், இப்பதான் காரே கிடைச்சிருக்கு, டெட் பாடியில கிடைக்க வாய்ப்பே இல்லை, நம்ம கிளம்பலாமான்னு கேட்க கூட இருக்கணும். அதெல்லாம் கிடையாது, டெட் பாடி இல்லாம நம்ம வரவே கூடாதான், மேலிடத்துல இருந்து ஸ்ட்ரிக்டான உத்தரவு. இந்த நேரம் பக்கத்து ஏரியால இருக்கக்கூடிய ஜாவேன்ற இடத்துல ஒரு டெட் பாடி கிடைச்சிருக்கான். சரி வாங்க வாங்க அங்க போலான்ற மாதிரி இவங்க கிளம்புறாங்க. அடுத்த சீன்ல ஹீரோவை காட்ட இவர் ஒரு பக்கமா ரத்த வெள்ளத்துல கரை உருங்கிருக்க இவரை யாரோ தூக்கிட்டு போற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோவை காப்பாத்தி கூட்டிட்டு போறது வேற யாருமே கிடையாது, ஏபோம் தான். போன எபிசோட்ல ஹீரோக்கு ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்த்திருப்பார்ல, அந்த டாக்டருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நாங்க சீக்கிரமா வந்துகிட்டு இருக்கோம், ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணுங்கன்றாப்ல. அடுத்த சீன்ல ஜுவான் கார்ல போய்கிட்டு இருக்க போங்சான் கால் பண்ணி இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயம் உனக்கு தெரியும் தானே, வா நம்ம மீட் பண்ணுன்ற மாதிரி கூப்பிடுறான். ஜுவானோ உன்னோட பையனுக்கு அப்படி நடந்திருக்க கூடாது, எனக்கு வருத்தமா இருக்கு, ஆமா ஹீரோவை நீ தான் பிரிட்ஜில இருந்து தூக்குனியான்னு கேட்க போங்சானோ அவன் என்னோட பையனை இறக்கமே இல்லாம கொலை பண்ணியிருக்கான், என்ன என்ன பண்ண சொல்ற, சரி உன்னையும் குத்த சொல்ல முடியாதுன்னு பேச போங்சானும் கடுப்பாவே என்னை பத்தி நான் எவ்வளவு மோசமானவன்றதை பத்தி தெரிஞ்ச நீயே ஏன் இப்படி பண்ணன்னு கேட்க ஜுவானுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன சொல்றன்ற மாதிரி குழப்பமா பார்க்க ஆக்சுவலா ஹீரோட பிரதர் கொலை பண்ணது ஒண்ணும் தன்னோட பையன் செட் பண்ண அந்த புடி பசங்க கிடையாது இவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. சரி, அந்த அசாசினுக்கு யாரா காசு கொடுத்தாருன்னு செக் பண்ணி பார்த்தா அது வேற யாருமே கிடையாது, இங்க இருக்கிற ஜுவான் தானா. இங்க பாரு ஜுவான், நடந்தது என்ன தெரியுமா? உனக்கு ஆரம்பத்துல இருந்தே இந்த சாம்ராஜ்யத்தை ஹீரோட பிரதர் கிட்ட கொடுக்கறதுல விருப்பமே இல்ல. நீயும் எப்படா நல்ல நேரம் கிடைக்கணும் காத்துக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல தான் என்னோட பையனுக்கும் ஹீரோட பிரதருக்கும் சண்டை வர மாதிரி நானே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தேன். அந்த வாய்ப்பை நல்லாவே பயன்படுத்தி அந்த அசாசியன் மூலியமா ஹீரோட பிரதர் கதையை முடிச்சிட்டு உன்னோட சாம்ராஜ்யத்தை உன் பையன் கிட்ட ஒப்படைக்கலாம்னு பார்த்தேன். இதுதானே உன்னோட திட்டம் கேட்க ஜுவானோ இதை விட மட்டமான திட்டம் வேற எதுவுமே இருக்காதுன்னு பேச போங்சானும் கடுப்பாவே எல்லாமே எல்லாமே ஏறிடுச்சு. இதுக்கு மேல இங்க நடக்கிற பிரச்சனை முடிவுக்கு வரணும்னா நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் உயிரோட இருக்கணும். ரைட்டே, எதிர்பார்த்த மாதிரியே ரெண்டு கேங்குக்குள்ளேயும் இப்போ சண்டை நடக்க போகுது. அடுத்த சீன்ல ஜுவானோட கேங்க காட்டுறாங்க. இவன் கூட இருக்கணுங்களோ இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில நம்ம போங்சன் கூட உண்மையிலேயே சண்டை போட்டுதான் ஆகணுமா? ஏன்னா பல காலமாவே நம்மளை விட அவங்க ஒரு படி முன்னேறி இருக்காங்க. நம்மளோட ஆள்பலத்தை விட அவங்க கிட்ட தான் அதிகமா இருக்கு. இதே நேரம் போக்சான காட்ட இவனுக்கு கீழ இருக்கிற ஏகப்பட்ட பேரை ஒன்னா சேர்த்து அந்த ஜுவான் கம்பெனியோட கதையை முடிக்கிறதுக்காக திட்டம் போட ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா இந்த இடத்துக்கு மடமடன்னு ஏகப்பட்ட போலீஸ்காரங்க வந்து முக்கியமான தலைக்கட்டெல்லாம் சீக்கிரமா வாங்கன்னு கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. நிச்சயமா இங்க நடக்கிறது அந்த ஜுவானோட வேலையா தான் இருக்கும். அவனை விடமாட்டேன்னு வெறியோடைய கார் ஏறி போய்கிட்டு இருக்க. அடுத்த சீன்ல ஜுவானோட பையனை காட்டுறாங்க. இவனோட ஹெட் சிரிச்சுக்கிட்டே நீ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச எவிடன்ஸ் மூலியமா போங்சன் குரூப்ல இருக்கிற ஏகப்பட்ட பேரை இப்ப உள்ளதுல இருக்க, எதிர்பார்த்ததை விட 30 நிமிஷம் முன்னாடியே போயிருக்க. அப்படி இருந்தும் போங்சன் குரூப்புடைய ஹெட் தப்பிச்சிருக்கான். இதுக்கு என்ன அர்த்தம்? உங்க அப்பாவோட பழைய ஃப்ரெண்டை நீ காப்பாத்த பாத்தியா? உன்னை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்தது என்னோட தப்பு தான். ஜுவானோட பையனும் சார் நீங்க நினைச்ச மாதிரி ஒன்னும் நான் கிடையாது, ஒரு சின்ன நூலில தான் அந்த போங்சன் தப்பிச்சு போயிருக்கான். அவளையே சார் இந்த ரிப்போர்ட்டை பாருங்க, இப்ப அடுத்த கட்டமா நாம கைது பண்ண போறதே என்னோட அப்பா தானே. இவங்க அப்பனுக்கு எதிராக இவன் தயாரிச்சிருக்க ஒரு சில டேட்டாக்களை கொடுக்குறான். அடுத்த சீன்ல ஜுவானை காட்ட இவன் ஏதோ ஒரு ஆர்ட் கேலரியில இருக்கான் போல. எந்த இடத்துக்கு கண்ணாடி போட்ட போலீஸ் ஜியாங்கு வரான். கண்ணாடி போட்ட ஜியாங்கோ என்ன சார் சொல்லாம கொள்ளாம இப்படிப்பட்ட இடத்துல மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்களேன்னு கேட்க ஜுவானோ ஆமாமா இத்தனை காலமா நீ சொல்ற இடத்துல தான் ரகசியமா நாங்க மீட்டிங் போட்டுக்கிட்டு இருந்தோம். இனிமே நீ சொல்றது மட்டும் இல்ல நான் சொல்றதும் இங்க நடக்கணும் பேச. கண்ணாடி போட்ட ஐயானோ ஏன் சார் இப்ப கடுப்பாகிறீங்கன்னு கேட்க ஜீவானோ நம்ம கடைசியா பேசும்போது என்கிட்ட என்ன சொன்ன, இங்க நடக்கிறது எல்லாமே என்னோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, நான் தான் இங்க முடிவெடுக்கிற நிலைமையில இருக்கேன், நான் எடுக்கிற முடிவை பொறுத்து தான் இங்க எல்லாமே மாறும்னு நீ சொல்லிக்கிட்டு இருந்த. ஆனா இப்ப என்கிட்ட எந்த சாய்ஸுமே இல்ல. ஓஹோ ஓஹோ, இப்ப இவங்க பேசுறது மூலியமா என்ன விஷயம் தெரிய வருதுன்னா ஆக்சுவலா ஹீரோட பிரதர் இறந்து போனான்ல, இறந்து போனப்ப ஒரு போலீஸ்காரன் வந்தான்ல, அவன் வந்து கரப்டான போலீஸ். ஹீரோட பிரதர் இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த போலீஸ்காரனோட அக்கௌண்ட்டுக்கு இந்த ஜுவானோடைய அக்கௌண்ட்ல இருந்து அமௌண்ட் போயிருக்கு. இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியும்னா அது உன்னால மட்டும்தான் முடியும், இதுக்காக இப்படி பண்ணன்னு கேட்க இதை கேட்ட கண்ணாடி போட்ட ஐயானோ கடுப்பாவே என்ன சார் பேசுறீங்க, ஒரு போலீஸ்காரனுக்கு காசு கொடுத்து கேஸ் போற போக்க ஒட்டுமொத்தமா மாத்த இன்னொரு போலீஸ்காரனால தான் முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் கோர்ட்ல வேலை செய்யற ஒரு வக்கீலாலையும் முடியும், உங்க பையனாலையும் முடியுன்ற மாதிரி பேச ஜுவானோ என்னோட பையனை இதுல கொண்டு வராத, அப்படி மட்டும் கொண்டு வந்த உன் கதையை முடிச்சிருவனு மிரட்ட கண்ணாடி போட்ட ஜுவானோ நக்கலாவே அப்போ அவன் சொன்னதுதான் கரெக்ட், வயசான காலத்துல நம்ம எதை நினைக்கிறோமோ அதை தான் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருப்போம். இவனும் சரி சார் சரி சார், வயசான காலத்துல இந்த மாதிரி வெளியே சுத்தக்கூடாது, வீட்டுக்கு போங்கன்னு பேச ஜுவானோ எல்லாம் எனக்கு தெரியுண்டான்ட்டு போறாப்ல. அப்படின்னா ஹீரோவோட பிரதர் கதையை முடிச்சது இந்த போலீஸ் இருக்கான்ல கண்ணாடி போட்ட ஈயானோட திட்டமா? அடுத்த சீன்ல ஹீரோவை காட்ட ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு போல. இவரும் தயாராயிட்டு கிளம்ப இவர் இருந்த ரூமுக்கு டாக்டர் வந்து பார்த்தா ஹீரோவை காணோம். ஹீரோவும் ஏபம் கிட்ட ஒரு சில பொருட்கள் கேட்டிருப்பாரு போல, அந்த பொருட்களை இவரும் கொடுக்க ஹீரோவும் கம்முன்னு கிளம்பி போயிடுறாரு. அடுத்த சீன்ல கிமோ அவனோட அசிஸ்டன்ட்டும் ஃபுல்லா குடிச்சிட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, ஒரு வழியா ஹீரோவோட கதை முடிஞ்சது. இது எல்லாமே ஹீரோவோட பிரதர் செத்து போனதுல இருந்து தான் ஆரம்பிச்சது. வீம்புக்குன்னு போங்ஸோட பையன் எடுத்த முடிவால இப்ப எல்லாரும் எங்க வந்து நின்னுட்டு இருக்காங்க பாத்தியா? ஏதோ ஒண்ணு கடைசியில ஹீரோட கதையே முடிஞ்சது. இங்க பாருங்க பாரு, உனக்கு புரியுதா இல்லையா? நான் எப்பயுமே சொல்றதான், கடைசியா உயிரோட இருக்கவங்க தான் புத்திசாலி பலசாலி. கிம்மு அப்புறம் பேஸ்பால் விளையாடுற இடத்துல இருந்திருப்பார்ல ஹீரோட ஃப்ரெண்டு, இவங்க ரெண்டு பேரையும் சொல்லி அவனுங்களை பாத்தீங்களா, உண்மையா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், நட்புக்காக இருக்கேன்னு என்னென்னமோ பேசிட்டு கடைசியில என்ன நினைங்க செத்துட்டானுங்க. நல்லவனா இருந்து நன்மைக்காக போய் என்ன பையன் கடைசியில உயிரோட இருக்கிறது தான் முக்கியம். குறிப்பா ஹீரோவை சொல்லணும், அவனை பாத்தியா என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தான், என் கையாலேயே கதையை முடிச்சிருக்கணும். பரவாயில்ல, வேற ஒருத்தன் கையால அவன் கதை முடிஞ்சிருச்சுன்னு பேச சரியா ஹீரோ வராப்ல. ஹீரோவும் நான் இந்த மாதிரி கிம்மு கிட்ட தனியா பேசணும், நீ வெளியே போடன்னு சொல்ல கிம்முக்கு மூச்சே இல்ல. ஹீரோவும் யாருன்னு கேட்க கிம்மு தயக்கமாவே நீங்க என்ன பேசுறீங்க புரியலன்னு தவிக்க என்ன கொலை பண்ணது யாருன்றாப்ல. கிம்மோ இங்க சரக்கு அடிச்சிருக்கிறது நானா நீங்களா, நீங்க உயிரோட தானே இருக்கீங்கன்னு பேச ஹீரோவும் உனக்கு கொஞ்ச நேரம் மட்டும்தான் இருக்கு, என்ன கொலை பண்ண முயற்சி பண்ணது யாருன்னு நீ கண்டுபிடிச்சு சொல்லணும். இவரோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இறந்திருப்பாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரை நீ என்ன பண்ணன்னு கேட்க அடுத்த சீன்ல கிம்மோ மெமோரியல் நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு வழக்கமா கிளீன் பண்ற மாதிரி என்னால இவங்களை கிளீன் பண்ண முடியல, ஏன்னா ஃப்ரெண்டா போயிட்டாங்க, இவங்களோட எல்லா இடிஞ்ச வேலையும் நான் பாத்துக்கிட்டேன், அதுக்கு 1.5 மில்லியன் செலவாச்சு, சரி விடுங்க பணம் போனா என்ன. இவனுங்க ரெண்டு பேருக்கும் அறிவே இல்ல, என்ன மாதிரி வாயை மட்டும் இல்ல எல்லாத்தையும் பொத்துக்கிட்டு மூடிக்கிட்டு இருந்தா இந்நேரத்துல உயிரோட வச்சு இருந்திருப்பானுங்க. எதை கேட்ட ஹீரோவும் கஷ்டமா எதையுமே பேசாம போக அடுத்த சீன்ல பார்த்தோம்னா ஜுவானோட பையனை தான் காட்டுறாங்க. இவன் ரூமுக்குள்ள என்ட்ரி ஆகலான்னு பார்த்தா ஜுவானோட ரூம்ல இவன் பக்கு வச்சிருப்பான்ல, அந்த விஷயம் இவங்க அப்பனுக்கு தெரிஞ்சிருக்கு. இவனும் ஹீரோ மாதிரியே என் கிட்ட ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கான்னு கேட்க ஜுவானோட பையனும் எது உங்களோட ஃப்ரெண்டு போங்ஸுக்கானதை கேக்குறீங்களா, அதுக்கு நான் காரணம் கிடையாது, மேலிடத்துல இருக்கவங்க முடிவு பண்ணாங்க, அதுபடி எல்லாரும் நடந்துக்கிட்டாங்க. ஜுவானும் இவனோட பையன்கிட்ட உண்மையை சொல்ல, ரீசெண்டா யார பார்த்த, அந்த கண்ணாடி போட்ட போலீஸான ஏங்க பாத்தியா, உனக்கு சக்திகள் செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொன்னானா, இல்ல என்னோட இடத்துக்கே உன்னை கொண்டு வரேன்னு சொன்னானா? ஜுவானோட பையனும் என்னப்பா பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலன்ற மாதிரி நடிக்க ஜுவானு கடுப்பா சட்டை பிடிக்க இப்பதான் இவனோட உண்மையான ரூபத்தை காட்டுறான். ஏப்பா நீங்க தானே சொன்னீங்க இந்த கம்பெனில எனக்குன்னு எந்த அதிகாரமும் கிடையாது, நான் உள்ளேயும் வரக்கூடாது, ஆனா எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா எதுக்காக இப்போ கம்பெனியை பத்தி என்கிட்ட பேசுறீங்க? ஜுவானோ சரி நீ ரெஸ்ட் எடுன்னு போக இவங்க அப்பன் போனதுக்கு அப்புறம் ஹெட்போனை எடுத்து பார்த்தா பாட்டு பாடுறது கேக்குது. அப்போ தன்னோட அப்பாக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னு இவனுக்கு தெரிய வருது. அடுத்த சீன்ல ஜுவானோ இவனோட ஆளுங்களை கூப்பிட்டு இத்தனை வருஷமா நான் எடுத்த எல்லா முடிவுகளையுமே ரகசியமா தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன், என்னோட கையில ரத்த கரப்படுகிறத நான் விரும்பல, ஆனா இப்போ எல்லாமே மாறிடுச்சு, என்னோட கையில ரத்த கரை படிய போகுது. இந்த மாதிரி சொல்லும் போது காட்ட ஏகப்பட்ட பேரு போங்சனோட ஆளுங்களோட கதையை முடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. தப்பிச்சு போற இடத்துல ஏகப்பட்ட பேரு போங்சனை சுத்தி போட்டு வயிற்றுலயே சதக்கு சதக்குன்னு கத்தியை இறக்கிட்டு இருக்க. இப்போ துணி தேய்க்கிற மிஷின்ல ஊசி எப்படி நல்லா நங்கு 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 நங்குன்னு இறங்கிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி எங்க அசிஸ்டன்டோட உடம்புல ஏகப்பட்ட முறை சதக்கு சதக்குன்னு கத்தியை இறக்கி கதையை முடிக்கிறானுங்க. கேங்ஸ்டர் போங்சனுக்கும் வயசாயிருச்சல, இவனாலையும் ஏகப்பட்ட பேர்கிட்ட சண்டை போட முடியல. இந்த நேரம் சரியா என்று கொடுக்க இப்போ போங்சன் டீம் சேர்ந்த யாருமே உயிரோட இல்ல. இப்போ உயிரோட இருக்கிறது போங்சன் மட்டும்தான். இவனும் அவனோட ஆளுங்க கிட்ட இவனோட கதையை நானே முடிக்கிறேன், எல்லாரும் வெளியே போங்கன்னு கத்தியை எடுத்து கழுத்திலேயே ஒரு இறக்கு. போங்சன் சாகும் போதும் ஜுவானும் நயவஞ்சகத்தனமாவே நானும் உன்ன மாதிரி தான், என்னோட பையனோட உயிரை காப்பாத்த நான் என்ன வேணா செய்வேங்கிறான். போங்சனும் இப்ப சாகிறது நினைச்சு எனக்கு கவலையே இல்லை, ஏன்னா நம்மளோட வாழ்க்கை இந்த மாதிரி தான் முடியும், நீ வேணா வெயிட் பண்ணி பாரு, உன்னோட வாழ்க்கையும் இதே மாதிரி கொடூரமா தான் முடியும்னு இவன் அப்படியே விழுந்து சத்தர்றான். ஆக்சுவலா இந்த ஜுவானு கத்தியை வச்சாலும் இறக்க கிடையாது, சிகரெட்டை பிடிக்கிறதுக்காக பைப் ஒண்ணு இருக்கு, அதை வச்சுதான் கழுத்துல இறக்கிருக்கான். அதுக்கப்புறம் போடானு தூக்கி போட்டுட்டு இந்த இடத்த விட்டு கிளம்ப. அடுத்த சீன்ல போங்சன் கூட இருந்த இன்னொரு அசிஸ்டன்ட் காட்டுறாங்க. இவனும் கண்ணாடி போட்ட எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி போங்சன் உயிரோட இல்ல, எங்களுக்கு ஹெட் இல்லைன்னு பேச இவன் கேஷுவலாவே அதுக்கு என்ன, இனிமே நீ தான் போங்சன் குரூப்புடைய ஹெட், அந்த போங்சன் குரூப்பை இனிமே உனக்கு தாண்டா சொந்தன்னு இவன் போனை கட் பண்ணி முன்னாடி இருக்கிற மேப்பை பார்க்க, ஓஹோ இங்க இருக்கிற மேப்பை கவனிச்சிங்களா, ஹீரோவோட பிரதரோட பேரு, போங்சனோட பேரு, போங்சனோட பையன் பேரு, 3 பேருமே இப்ப அடிச்சு விட்டுறான். இப்போ இங்க இருக்கிற பேர்ல மிச்சம் இருக்கிறது ஜுவான். அடுத்த சீன்ல கிம் அப்புறம் ஹீரோவை காட்டுறாங்க. கிம்மோ போங்சன் கம்பெனியை சேர்ந்த ஒருத்தன் திடீர்னு எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என்ன இடத்துல டெட் பாடிகள்லாம் ஏகப்பட்டது இருக்கு, அதை கிளீன் பண்ணுன்னு சொன்னான். இங்க வந்து பார்த்தா செத்து கிடக்கிறது அந்த போங்சன் கம்பெனியுடைய ஹெட். இங்க சிகரெட் பிடிக்கிற பைப்பு கீழே விழுந்திருக்குல்ல, இங்க இருக்கவங்களுக்கு ஜுவான் தான் இந்த கொலையை பண்ணியிருக்காருன்னு தெரியுது. ஆனா அவர் வழக்கமா இந்த மாதிரிலாம் பண்றவர் இல்லையே, எப்பயுமே ஒரு ஸ்டெப் பின்னாடி தான் இருப்பாருன்னு பேச ஹீரோவும் இத்தனை காலமா ஒரு ஸ்டெப் பின்னாடி இருந்தவரே இப்ப முன்னாடி வராருன்னா ஏதோ ஒரு விஷயத்தை பாதுகாக்க நினைக்கிறாருன்னு அர்த்தம். அடுத்த சீன்ல ஜுவானுக்கு போன் வருது. இவரை பாருங்களேன், யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல, இவர் பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்க. அடுத்த சீன்ல ஜெயில காட்ட இங்க கண்ணாடி போட்ட போலீஸ் இருக்கான்ல, அதான் ஜியானு. இவன் ஒருத்தனை பார்க்க வர இவன் யாரு ஞாபகம் இருக்கா? கதையோட ஆரம்பத்துல பிளாக் அண்ட் ஒயிட்ல ஹீரோ ஒருத்தங்கிட்ட சண்டை போட்டிருப்பாருல, அவனே தான் இவன். போட்ட சண்டையில இவனோட ஒரு கையை வெட்டிட்டாங்க போல. கண்ணாடி போட்ட ஜீவன் எதுக்காக இவனை பார்க்க வந்திருக்கான்னு தெரியலையே. ஓஹோ, ஜீவனுக்கு கால் பண்ணது வேற யாருமே கிடையாது, ஹீரோ தான். ஹீரோ பின்னாடி வர ஜீவனும் எனக்கு நல்லா தெரியும், அவ்வளவு சீக்கிரம் நீ சாக மாட்டேன்னு கை கொடுக்க போக ஹீரோவும் உண்மையை சொல்லுங்க, என்ன கொலை பண்ண முயற்சி பண்ணது நீங்களா? போங்சனை கொண்ட மாதிரியே என்னையும் கொலை பண்ண முயற்சி பண்ணீங்களான்னு கேட்க ஜீவானோ இப்ப நான் உனக்கு ஒரு சில உண்மைகளை சொல்ல போறேன். எங்களால மட்டும் இல்ல யாராலையுமே மறுக்க முடியாத மறைக்க முடியாத உண்மை என்ன தெரியுமா? நாங்க இப்போ இந்த இடத்துல இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணமே நீதான். ஆனா 11 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்துட்டு நீ கிளம்பி போயிட்ட. அதுக்கப்புறம் எங்களை வழி நடத்த யாருமே இல்ல. அப்பதான் அவன் வந்தான். அவன் வேற யாரும் கிடையாது, அவன் தான் யாங். அவன் தான் சொல்லும் போதுதான் காட்டுறாங்க, அது வேற யாருமே இல்ல, கண்ணாடி போட்ட போலீஸ் யாங்கு. கடந்த 11 வருஷமா மட்டும் இல்லாம கேப்டன் ஊ உயிரோட இருந்தான்ல, அந்த காலகட்டத்தில இருந்தே இந்த யாங் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்துகிட்டே அங்க நடக்கிற தகவலை வெளியே சொல்லி எங்களை காப்பாத்திக்கிட்டு இருந்தான். ஆரம்பத்துல அந்த யாங் பெருசா எதையும் எதிர்பார்க்கல. உள்ள நடக்கிற தகவலை எங்க கிட்ட சொன்னான். எங்களுக்கு எதிராக உள்ள ஏதாவது பிரச்சனை வந்தா அதை சரி செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா சேர்மன் வூ இறந்ததுக்கு அப்புறம் அவன் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சான், பேராசைப்பட ஆரம்பிச்சான். எங்க ரெண்டு பேரையுமே கடந்த 11 வருஷமா கண்ட்ரோல்ல வச்சிருந்தது அவன் தான். எங்களோட பலம் பலவீனம் எல்லாமே அவனுக்கு தெரியும். அதை வச்சுதான் இத்தனை காலமா எங்களை பிளாக்மெயில் பண்ணி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சான். ஓஹோ, கடந்த 11 வருஷமா இந்த ஜுவான் அப்புறம் போங்சன் இவங்களுக்கு எதிராக ஏகப்பட்ட ஆதாரங்கள் வந்திருக்கும். அந்த எல்லா ஆதாரங்களையுமே இவன் மறைச்சு வச்சுட்டு அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்கியிருக்கான். அவன் நடுநிலையா ரெண்டு பக்கமும் கத்திய வச்சிருந்தனாலதான் இத்தனை காலமா நாங்க ஒற்றுமையா இருக்கிற மாதிரி இருந்தோம். ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், 11 வருஷத்துக்கு முன்னாடி சேர்மன் ஓவோட பையனை நிச்சயமா நீ கொலை பண்ணிருக்க மாட்டேன். ஒருவேளை நீயே கொலை பண்றேன்னு வச்சுக்கலாம். அந்த விஷயத்த மட்டும் நீ பண்ணியிருந்தீனா உண்மை வெளியே வந்திருக்கவே வந்திருக்காது. இப்பதான் தெரியுது, கடந்த காலத்துல சேர்மன் ஓ இருக்கான்ல அவனோட பையனுக்கும் ஜுவான் அப்புறம் போக்சன் இவங்களுக்கு ஒத்து போகல. ஆல்ரெடி சேர்மன் ஓவோட பையன் ஜுவான் அப்புறம் போக்சன் இவங்க ரெண்டு பேரும் கதையை முடிக்க ஆள் இறக்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட கண்ணாடி போட்ட போலீஸான ஜுவாங்க அந்த அசாசினை இறக்கி சேர்மனோட பையனோட கதையை முடிச்சு அதுக்கப்புறமா சேர்மனோட கதையை முடிச்சு இத்தனை காலமா ஜுவான் அப்புறம் போங்சன் இவங்களை கண்ட்ரோல்ல வச்சிருக்கான். என்னதான் இத்தனை காலமா கோடிக்கணக்கில் பணம் சம்பாரிச்சிருந்தாலும் இது அவனுக்கு இன்னும் பத்தல. அதனாலதான் எல்லாத்தையுமே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்காக ஹீரோட பிரதரை காலி பண்ணி ஹீரோ மூலியமா போங்சனோட பையனோட கதையை முடிச்சு அதுக்கப்புறம் போங்சனோட கதையை முடிச்சு இப்போ ஜுவானோட கதையை முடிக்கவும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஆரம்பத்துல இருந்தே இந்த பிசினஸை என்னோட பையன் கிட்ட கொடுக்கறதுல எனக்கு விருப்பமே இல்ல. இது கத்தி மேல இருக்கிற மாதிரி ஒவ்வொரு நொடியுமே ரணமா தான் இருக்கும். இது ஆரம்பத்துல இருந்தே உன்னோட பிரதருக்கு கொடுக்கறதுல தான் நான் மும்முரமா இருந்தேன். ஆனா உன்னோட பிரதர் இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த தொழிலை யாருக்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு ஒரே ஒரு உதவி பண்றியா? எனக்கு அப்புறம் இந்த பொறுப்பை நீ எடுத்துக்கோ. இதுக்கு மேல போங்சன் குரூப்ன்ற ஒண்ணு இல்லவே இல்ல. ஜுவான் குரூப்பை மட்டும் இல்லாம போங்சன் குரூப்பையும் நீ ஒன்னா எடுத்துக்கோன்னு பேச ஹீரோவும் 11 வருஷத்துக்கு முன்னாடி நான் முடிவெடுத்துட்டேன், இதுக்குள்ள நான் வரமாட்டேன். கண்ணாடி போட்ட போலீஸ் ஐயான சொல்லி அவன் எங்க இருக்கான், அவன் மட்டும் தான் எனக்கு வேணுன்ற மாதிரி ஹீரோ கிளம்பி போக இங்க நடக்கிற எல்லா விஷயங்களையுமே அவனோட அசிஸ்டன்ட் சோய் யாருக்கிட்டே கால் பண்ணி சொல்றான். அடுத்த சீன்ல இந்த சோய் கண்ணாடி போட்ட போலீஸ் யங்கு கால் பண்ணி கார் பார்க்கிங் வான்னு சொல்ல இவனும் குடுக்கணும்னு போய்கிட்டு இருக்க. ஆனா இவனை ஃபாலோ பண்ணி யாரோ ஒருத்தங்க வர மாதிரி காட்ட இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. இப்போ ஒரு சில சீன்களுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு காட்டுறாங்க. இப்போ இங்க உட்காந்துருக்கான்ல இவனோட பேரு ஹாங். அந்த போங்சன் குரூப்ல இப்ப மிஞ்சி இருக்கிறது இவன் ஒருத்த மட்டும்தான். அந்த கூட்டத்துல நான் ஒன்னும் முக்கியமான ஆள் இல்ல, எதுக்காக அந்த கூட்டத்தோட தலைவனா என்ன மாத்த பாக்குறீங்கன்னு கேட்க, ஏன்னா உங்க கூட்டத்துல இருக்கிற எல்லாரோட கதையை முடிச்சதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறது நீ மட்டும்தான். அதோட மட்டும் இல்லாம நான் சொல்றது கேட்கற மாதிரியான ஆட்கள் தான் எனக்கு வேணும்னு பேச இந்த நேரம் பக்கத்து கதவை திறந்து உள்ள இருந்து இந்த ஜுவானோட அசிஸ்டண்டா இருக்கக்கூடிய சோய் வராப்ல. இந்த கண்ணாடி போட்ட போலீஸ் இயானோட திட்டத்தின்படி பாங்சன் குரூப் எல்லாமே காலி. அந்த பக்கம் சொல்லிக்கிற அளவுக்குன்னு யாருமே இல்ல. ஆனா இந்த பக்கம் ஜுவான் இருக்காரு, ஜுவானோட பையன் இருக்கான், அதுக்கு மேல அசிஸ்டன்ட் இருக்காரா. ஒருவேளை அடுத்த கட்டமா அசிஸ்டன்ட்டை தான் ஜுவானுக்கு பதிலா மாத்த போறான்னு யோசிச்சா அசிஸ்டன்ட் ஒன்னும் ஹெட்டா மாற போறது கிடையாது. ஏன்னா எந்த இடத்துக்கு ஜுவானோட பையன் வரான். கண்ணாடி போட்ட போலீஸ் ஈயானோ சரி இத்தனை காலமா ரகசியமா நம்ம விளையாண்டுட்டு இருந்த விளையாட்டை இப்ப வெளிப்படையா விளையாடலாமான்னு சிரிக்க, ஐயோ எத்தனை காலமா இவங்க ஒன்னா சேர்ந்து திட்டம் போட்டுட்டு இருந்தாங்கன்னு தெரியலையே. இந்த மாதிரி நடக்க இத்துடன் 5வது எபிசோடு முடியுது. சரி நீங்க சொல்லுங்க, இந்த கதை எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கனா இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே ஹை பண்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருங்க. சின்னதா ஒரு பிரேக் வேணும்னா எடுத்துட்டு வந்துருங்க. ஏன்னா இப்ப நம்ம 6வது எபிசோட்குள்ள போக போறோம்.